இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் ஏப்ரல் மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கிரகநிலை எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் பல மங்களகரமான யோகங்கள் உருவாகுது. புதன் பிற்போக்கு நிலையில் இருக்குது. கிரக பயிற்சியால் சில ராசிக்காரவங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சதாக இருக்கும். இந்த கிரக பயிற்சியில் புதன் பிற்போக்கு நிலையில் இருப்பதனால இதை பிரதிபலிக்கவும் மறுசீரமைக்கவும் எதிர்காலத்திற்காக புதிய நோக்கங்களை அமைக்கவும் ஊக்குவிக்குது. ஏப்ரல் மாதம் சில ராசிக்காரவங்களுக்கு திருமணம் ஆனவங்களாக இருந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையை முழுமையாக அனுபவிப்பீங்க. மேலும் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. முக்கியமான விழாக்களை எடுத்துக்கிட்டால் பங்குனி உத்திரம் இருக்குது. மார்ச் மாத கடைசியில் ஏற்படும் சனி பயிற்சியினால் சில ராசிகள் கோடிகளை குவிக்க போகுது. அதையும் பார்த்துடலாம். வர்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி நடக்க போகுதுன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்தை பார்த்துடலாம். ரொம்ப முக்கியமாக ஏப்ரல் மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் ஏப்ரல் மூணாம் தேதி செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆறாரு. ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சூரியன் மேஷ ராசியில் பயிற்சி ஆறாரு. இந்த கிரகங்களின் பயிற்சிகள் பனிரெண்டு ராசிகளின் வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் மிதமான பலன் தான் இருக்குது. மாத தொடக்கத்தில் ராகு, புதன், சுக்கிரன், சூரியன், சனி இந்த அஞ்சு கிரகங்களும் நான்காம் வீட்டில் இருக்குது. இந்த சூழ்நிலையில் குடும்ப வாழ்க்கையில் அமைதியின்மை சூழ்நிலை ஏற்படுது. கேது பத்தாம் வீட்டில் இருப்பதனால வேலையில் ஆர்வம் குறைஞ்சு வேலையில் பிரச்சனைகள் சந்திக்க போகிறீங்க. மாத தொடக்கத்தில் செவ்வாய் ஏழாம் வீட்டில் பயிற்சி ஆகிறனால எட்டாம் இடத்துக்கு போகுது. ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறனால வியாபாரம் செஞ்சீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வேண்டி வரும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். திருமண உறவுகளை பற்றி சொன்னோம்னா மாத தொடக்கத்திலிருந்தே சில பல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. இந்த மாதத்தில் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்குது. உங்கள் காதலை வெளிப்படையாக ஏற்றுக்கிடுவீங்க. காதல் திருமண விஷயம் கூட உறுதி செய்யப்படுது. காதல் திருமணமும் நடக்குது. சில சூழ்நிலைகளில் ரகசியமாக காதலிப்பீங்க. நிதி ரீதியாக இந்த மாதம் சராசரியாக இருக்கும். மாதத்தின் முதல் பாதியில் நிறைய செலவுகள் இருக்கும். ஆனால் ரெண்டாவது பாதியில் செலவுகளுடன் நீங்கள் நல்ல வருமானத்தை பெற தொடங்குவீங்க. இதனால் உங்கள் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம். இந்த மாதம் மாணவர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சதாக இருக்கும். நிலையான முயற்சிகள் மற்றும் கடின உழைப்பால் நீங்கள் வெற்றி அடைவீங்க.
இந்த மாதம் வெளிநாடு போகிற வாய்ப்பும் இருக்குது. அதுக்காண்டி முன்கூட்டியே தயார் செஞ்சுக்கணும். ஆறாம் வீட்டில் அமர்ந்துள்ள குரு மாதம் முழுவதும் உங்களின் பன்னிரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு. உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் வருமானத்தை நிர்வகிக்கணும். உங்கள் செலவுகளையும் கட்டுப்படுத்தணும். ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் கொஞ்சம் பலவீனமாகத்தான் இருக்குது. முதல்ல மாத தொடக்கத்தில் செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்குறாரு. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதியான குரு பீஜ் மந்திரம் தான் நீங்கள் சொல்லணும். தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் சவாலான கட்டத்தை எதிர்கொள்ள வேண்டி வருது. கடின உழைப்பு தேவை. எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறது கஷ்டம். அலுவலக நிர்வாகம் மற்றும் பணியிடத்தில் உங்கள் குழுவை கையாள்வதில் சிக்கல்கள் வருது. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் இப்போதைக்கு நிறுத்தி வைக்கப்படுது. அதன் மூலம் எந்த நஷ்டமும் வர வாய்ப்பே கிடையாது. உங்கள் வாழ்க்கை துணையுடன் அற்புதமான உறவுகளை நீங்கள் கொண்டிருப்பீங்க. இது உறவின் ஸ்திரத்தன்மைக்கு நல்ல நேரம். காதலர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப இனிமையான காலகட்டம். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பயணத்தை திட்டம் போட்டிங்கன்னா ஏற்ற நேரம். ஆனால் தேவையில்லாமல் செலவு செய்கிறதுல கவனமாக இருக்கணும். இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்வதன் மூலம் உங்களால் பணத்தை சேமித்து வைக்க முடியும். பள்ளி அல்லது பட்டதாரி மாணவர்களை பொறுத்தவரை இந்த மாதம் அனுகூலமான பலன்கள் இருக்குது. சில மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கல்விக்காக ஊக்கத்தொகையை பெறுவீங்க. இந்த மாதம் நீங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருப்பீங்க. உங்கள் துணையுடன் நல்ல உறவை பேண உறவில் மூன்றாம் தரப்பினரின் தலையீட்டை தவிர்த்துருங்க. இந்த காலம் முழுவதும் காதலர்கள் தனிமையை பேணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுறீங்க. பெரியவர்கள் மற்றும் பெற்றோருடனான உறவுகள் சவாலானதாக இருக்கும். உங்கள் நண்பர்களுடன் நல்ல உறவை பேணுவீங்க. திருமண உறவில் நல்லிணக்கம் காண அங்காரகனுக்கு பூஜை செய்யுங்க. நிதி ஸ்திரத்தன்மை இப்போ சாத்தியமாகும். அதை தக்க வச்சுக்கிற கவனமாக இருக்கணும். கூட்டு முதலீட்டு திட்டங்களில் ஈடுபடுவதை தவிர்த்துருங்க. இது கூட்டாளர்களிடையே முடிவில்லாத பிரச்சனையை உருவாக்கும். கூட்டு முயற்சிகளில் சில மோதல்கள் ஏற்படும். இது உங்களுக்கு நிதி நெருக்கடியை ஏற்படுத்தும். நண்பர்கள் அல்லது குடும்பத்தினர்களுக்கு கடன் கொடுப்பது ஆபத்தானது. கடனை திருப்பி செலுத்தவில்லைன்னா அது உறவுகளுக்கும் தீங்கு விளைவிக்கும். நிதி தனித்தன்மையாக வச்சிருக்கணும். உங்கள் சொந்த நிதிகளை நிர்வகிக்கணும். தனிப்பட்ட முதலீட்டு முடிவுகளை நீங்கள் சுவாதீனமாக எடுத்துக்கணும். இது எதிர்கால பிரச்சனைகளுக்கு பெரிய இழப்புக்களை தந்துடும். உங்கள் நிதிநிலை மேம்பட சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யுங்க. தனுசு ராசி என்பவர்கள் வேலையில் செயல்பட இருக்கலாம். இந்த மாதம் முழுவதும் வேலை வாய்ப்புகள் இருக்கும். விற்பனை மற்றும் தொழில்நுட்பத்துறையில் இருந்தீங்கன்னா நிறுவனங்களிடமிருந்து உங்களுக்கு தேவையானது கிடைக்கணும்னா கொஞ்சம் கஷ்டப்படத்தான் வேணும். நீங்கள் வெற்றி பெற்றாலும் தாமதமாகத்தான் இருக்கும். உற்பத்தி துறையில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா தனுசு ராசி என்பவர்கள் கிடைக்க வேண்டியதை பெறுவதற்கான நேரம்தான். சட்ட வல்லுநர்கள் உங்கள் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருந்தீங்கன்னா பூர்வீகவாசிகள் நல்ல நேரத்தை அனுபவிப்பீங்க.
ஆசிரியர்கள் கடின உழைப்புக்கு நிர்வாகத்திடமிருந்தும் மாணவர்களிடமிருந்தும் பாராட்டுக்களை பெறுவீங்க. சுகாதார வல்லுநர்கள் உங்களுடைய வாடிக்கையாளர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக சரியான நேரத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் புதிய படைப்பு கண்டுபிடிப்புகள் அதெல்லாம் செய்வீங்க. உத்தியோகத்தில் மேன்மை பெற சனி பகவானுக்கு பூஜை செய்யுங்க. தனுசு ராசிக்காரவங்க புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களை தள்ளி போட அறிவுறுத்தப்படுறீங்க. ஆனால் வேறு வழி இல்லை. சிறந்த தொழிலதிபர்களாக இருக்க முடியும். ரியல் எஸ்டேட் முதலீடுகள் செய்யலாம். கல்வி மற்றும் உற்பத்தி திறனில் உங்களுடைய சிந்தனையை செலுத்தணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் பள்ளி, அதாவது படிக்கிற இடத்துல பொருட்கள் அல்லது கல்வி சார்ந்த பொம்மைகள், எழுத்தாணிகள் இந்த மாதிரி எதனாச்சும் நீங்கள் வாங்கி திறக்கலாம். அந்த மாதிரி கடைகளை திறக்கலாம். வாடகை வீட்டில் முதலீடு செய்வதற்கு சாத்தியமான வழி. கற்பித்தல் அல்லது பயிற்சி சேவைகள் மற்றொரு வழி. இதெல்லாம் வெற்றியை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒட்டுமொத்த உடல்நலம் நல்லா தான் இருக்குது. தோள்பட்ட காயங்கள் ஏதேனும் தோள்பட்டையில் தோன்றும். இதில் நீங்கள் சிரமங்கள், லேசான காயங்கள், பொதுவான அசௌகரியம் இருக்கும். இந்த அசௌகரியங்களை தவிர்க்க சில நடவடிக்கைகளை எடுக்கணும். எளிமையான நீட்சி உதவும். கனமான பொருட்களை தூக்கையில் கவனமாக இருக்கணும். சளி மற்றும் காய்ச்சல் காலங்களில் கவனமாக இருங்க. அடிக்கடி கைகளை கழுவுங்க. போதுமான தூக்கம் அவசியம். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட புத பகவானுக்கு பூஜை செய்யணும். கல்லூரி மாணவர்களாக இருந்தால் சிறப்பாக கல்வி பயில்வீங்க. பள்ளியில் கல்வி பயிலும் மாணவர்கள் இந்த மாதம் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலை பெறுங்க. அவர்களின் வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனை தேர்வுகளில் எளிதாக தேர்ச்சி பெற உதவும். முதுகலை பட்டதாரிகள் நல்ல மதிப்பெண்கள் பெற கடின உழைப்பை மேற்கொள்ளணும். ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் ஆய்வறிக்கைக்கு ஒப்புதல் பெற சற்று பொறுமை அவசியம். போட்டித் தேர்வுகளுக்கு தோன்றும் மாணவர்கள் அதிக மதிப்பெண் பெறுவீங்க. ஒரு சில மாணவர்களுக்கு கடன்கள் மற்றும் உதவித்தொகை போன்ற உதவிகள் கிடைக்கும். கல்வியில் சிறந்து விளங்க பிரகஸ்பதிக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் ஒன்று நாலு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதினஞ்சு பதினாறு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தாறு இருபத்தெட்டு இருபத்தொம்போது மற்றும் முப்பது. அசுப தேதிகள் ரெண்டு மூணு அஞ்சு பதிமூணு பதினாலு பதினேழு இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தேழு.
தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப வெளிப்படையான பேசக்கூடியவங்க. எளிதில் உங்கள் திறமையை வெளிப்படுத்துவீங்க. இந்த மாதத்தில் சுறுசுறுப்பு இல்லாமல் இருப்பீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு இருந்தாலும் பரிசளிப்பாங்க. சக ஊழியர்களுக்கு நீங்களே முன் உதாரணமாக திகழ்வீங்க. குடும்ப தலைவிகள் உங்களோட பிள்ளைகளுக்கு வரன் பார்ப்பீங்க. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் கூடும். வீட்டு தேவையெல்லாம் பூர்த்தியாகும். சொந்த தொழில் செஞ்சீங்கன்னா பல கிளைகளை துவங்குவீங்க. வியாபாரம் விரிவடையும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரித்து படிப்பில் நல் மதிப்பெண்களை பெறக்கூடிய யோகம் இருக்குது. உடம்புல பார்த்தீங்கன்னா மெருகேறக்கூடிய மாதம். மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும்.
பரிகாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்துறது நல்லது. தனுசு ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மாதம் வெற்றிகரமான மாதம். பணியிடத்தில் பணி உயர்வுக்கான வாய்ப்பு தேடி வரும். பல நாள் கஷ்டத்திற்கான பலன் பணமாக கிடைக்கும். மாணவர்களுக்கு நினைத்த முடிவுகள் வரும். இந்த மாதம் பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பிற்கு. குடும்பத்தில் இருந்த சகோதர சகோதரிகளின் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இந்த மாதம் மன ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. இதுவரை அந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் மாதத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.